Hi friends, welcome to See It Cook It vlogs. இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்கூல் ஷாப்பிங் தான் பண்ண போறோம். இதுல என்ன பியூட்டினா, இந்த வருஷம் நம்ம குட்டி தம்பி மித்ரனும் ஸ்கூல் போக போறாரு. ஸோ அவருக்கும் ஸ்கூல் பேகு, வாட்டர் பாட்டில் வாங்கணும். அப்புறம் கிருஷாக்கு வந்து அவங்க ஸ்கூல்ல இருந்தே லிஸ்ட் அனுப்பிச்சிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் கிரேட் போக போறா. ஸோ அவளுக்கும் சில ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும். சரி வாங்க உள்ள போய் பார்க்கலாம். வருஷம் வருஷம் வால்மார்ட்டுக்கு தான் ஸ்கூல் ஷாப்பிங்க்கு வருவோம். இந்த வருஷம் லேட் ஆயிடுச்சு. அம்மா அப்பா ஊருக்கு போறனால அவங்களுக்கு ஷாப்பிங், அவங்க கிளம்பிட்டாங்க August 15. So இன்னைக்கு தான் எனக்கு டைமே கிடைச்சிது. இந்த ஆல்மோஸ்ட் இன்னும் 1 வீக் தான் இருக்குது ஸ்கூலுக்கு. இன்னையோட வேற டேக்ஸ் வீக் முடியுது, டேக்ஸ் ஃப்ரீ வீக்கு. ஸோ இன்னைக்கு தான் கடைசி நாள்னால காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு வந்துட்டோம். உள்ள ஐட்டம்ஸ்லாம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். ஸ்கூல் ஷாப்பிங் பண்ண வந்தா உள்ள வந்தோடனே சிப்ஸ் பேக்கெட் எடுத்துட்டாங்க. தம்பி, are you going to school? Yes. தம்பி, ஸ்கூலுக்கு எப்படி போக போற? Yellow school bus? எப்படி போக போற? சத்தமா சொல்லு. லெலோ ஸ்கூல் பஸ். அவர் எல்லோ வராது வாயில, அதான் லெலோ ஸ்கூல் பஸ் தான் சொல்லுவாரு. இவர் நல்லா ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவாரு தம்பி. அதுவும் ஸ்ட்ராபெரினா ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் ஸ்ட்ரெயிட்டா வந்துட்டாரு. தம்பி தான் குட் பாய். கிருஷா, உனக்கு பிடிச்ச ஃப்ரூட் என்ன?
பைனாப்பிள்.
பைனாப்பிள போய் எடு போங்க. தம்பி, உனக்கு ஸ்ட்ராபெரி வேணுமா? What fruit is this? தம்பி, இது என்ன ஃப்ரூட்டு?
Strawberry.
Strawberry வேணுமா?
Yes. Yes.
சரி போய் காட்டுல வை, போ போ காட்டுல போய் வை. ஐயோ, அப்படி போடக்கூடாது தம்பி, உள்ள வைக்கணும். இப்படி இப்படி உள்ள வைக்கணும். இங்க பாரு, பழம்லாம் டேமேஜ் ஆயிடும். திடீர்னு பார்த்தா இந்த சைடு ரொம்ப கூட்டமா இருந்தது. என்னன்னு பார்த்தா ரோல் பேக் ஆஃபர்னு $1 போட்டு இது பண்ணிருக்காங்க. இது வந்து ரோல் பிரெட்னு சொல்லுவாங்க. நீ எடுக்கிறியா? பார்த்து எடுக்கணும்.
ஏன் சூடா இருக்கா?
சூடா இருக்கான்னு தெரியாது, பட் கீழே விழுந்துரும். நீ பெருசா இருக்குல்ல, லைட்டா சூடா தான் இருக்கு.
நான் சாப்பிடணும்.
வீட்டுக்கு போயிட்டு நம்ம கட் பண்ணி நம்ம கார்லிக் பிரெட் மாதிரி பண்ணி சாப்பிடலாம் இதை. ஓகே, இப்பதான் ஃப்ரெஷ்ஷா பண்ணிருக்காங்க போல, நல்லா சூடா இருக்கு. அதனாலதான் எல்லாரும் டக்கு டக்குன்னு வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. இதை வச்சு நம்ம ஏதாவது ட்ரை பண்ணலாம். தம்பி, இது என்ன ஃப்ரூட்டு?
பன்னி.
பன்னி இல்ல, பைனாப்பிள்.
Yes.
தம்பி வந்து இந்த பைனாப்பிள வந்து பன்னி பன்னின்னு தான் சொல்லுவாரு. நம்ம இது வந்து கட் பண்ணியே வச்சிருக்காங்க, ஈஸியா இருக்கணும்னு. நம்ம ஆல்ரெடி ஃப்ரூட் வாங்கிட்டோம். அங்க பாரு, நம்ம காட்டுல பைனாப்பிள் இருக்கு.
What's this? இது என்னன்னே தெரியலையே. ஆப்பிள் இருக்கு, ஆப்பிள் ஸ்லைசஸ், சீஸ், சாக்லேட். இது நம்ம வீட்லயே பண்ணிக்கலாம்டா. குக்கீஸ். தம்பி இது என்னது? தம்பி இது என்னது? குக்கீஸ் வேணுமா?
Yes.
Okay, வரிசையா போட்டுக்கிட்டே இருக்கா ஏதோ. ஓகே, ஸ்கூல் ஷாப்பிங் பண்ணலாமா?
Yes.
தம்பி ஸ்கூலுக்கு என்ன வேணும் உனக்கு? எப்படி யோசிக்கிறாரு பாருங்களேன்.
Pilaya.
Back, back, அப்புறம் Shoe.
What? No.
Okay வாங்க போலாம். இந்த வாரம் ஃபுல்லாவே பேகுக்கு, ஸ்கூல் சப்ளைக்கு, ட்ரெஸ்ஸஸ்க்கு, ஷூஸ்க்குலாம் வந்து டேக்ஸ் போட மாட்டாங்க. அது இன்னையோட முடியுது. இன்னைக்கு தான் கடைசி நாள். அதனால தான் கூட்டம் அதிகமாக இருக்கு. செக் அவுட்லலாம் கியூ எப்படி நிற்கிது பாருங்க. நம்ம ஃபர்ஸ்ட் போய் ஸ்கூல் சப்ளைஸ்லாம் எடுத்துட்டு அப்புறமா கிட்ஸுக்கு ட்ரெஸ்லாம் பார்க்கலாம். ட்ரெஸ்லாம் நல்லா இருக்கு, ஃப்ராக் டைப்பு. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்த வேலையை முடிச்சிடலாம். இதுதான் ஸ்கூல் சப்ளை இருக்கிற ஏரியா. பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் ரோல் பேக் பண்ணியிருக்காங்க. மார்க்கர்ஸு, க்ளூ, ஹைலைட்டர்ஸ் எல்லாமே இந்த செக்ஷனில் இருக்கும். இப்போ நமக்கு ஃபஸ்ட் கிரேடுக்கு ஒரு 7 ஐட்டம் தான் தேவைப்படுது. அதில் ஆல்ரெடி நம்மள்ட்ட வந்து ஹெட்ஃபோன்ஸ் இருக்குது, பழைய ஹெட்ஃபோனே கொடுத்துடலாம். இப்போ வந்து க்ரையான்ஸ் லார்ஜ் பாக்ஸ் ஒன்று கேட்டிருக்காங்க, க்ளூ ஸ்டிக்ஸ் 4 கேட்டிருக்காங்க. க்ரையான்ஸ் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். க்ரையான்ஸ் லார்ஜ் பாக்ஸ் நோ, அது இல்லை. க்ரையோலா பிராண்டில் எடு. நம்ம லேட்டாக வந்தனால நிறையா தீந்துருச்சு, எல்லாம் எம்டியாக தான் இருக்குது மோஸ்ட்லி. ஆனால் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் டார்கெட்டு ஏதாவது இடத்துல நம்ம கிடச்சிரும். ஆன்லைனில் கூட நம்ம போட்டு பிக்கப் பண்ணிக்கலாம். இது பாரு, எல்லாம் காலி. அதுவும் எல்லா செக்ஷன்லாம் மாற்றி மாற்றி இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, இது உள்ள ஒன்று இருக்கும். கடைசியாக வந்தால் இதான் பிரச்சனை. இது பாருங்க, இதுலலாம் ஒன்றுமே இல்லை.
அம்மா
ஸோ ஸ்கூல் ஷாப்பிங்லாம் பண்ணுறீங்கன்னா எல்லோரும் ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கே வந்து பிடிச்சிடணும்.
அம்மா, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
குட். 24 இருக்கா?
ஆமா.
I think இதோட ஒரு பெரிய பாக்ஸ் ஒன்று இருக்கும். சரி, இப்போதைக்கு நம்ம இதை எடுத்துக்கலாம். இது எத்தனை கேட்டிருக்காங்க? ஒன்று தான் கேட்டிருக்காங்க. சரி, க்ளூ ஸ்டிக்ஸ் அடுத்து 4. க்ளூ ஸ்டிக்ஸ் 4 எடுத்துட்டு வா. இங்கே இருக்கா? இங்கெல்லாம் ஒன்றுமே இல்லைடா. ஐயா அங்கே இருக்கு பாரு. இதோ
ஆனா இந்த காட்டை மூவ் பண்ணும்.
இது 50 சென்ட்ஸ்ன்னு போட்டிருக்கு ரோல் பேக்ல. வெயிட், நான் எடுத்துக்கிறேன், விடு.
நான் எடுக்க.
எங்களுக்கு க்ளூ கிளியர்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இது எல்லாமே வந்து பர்பிள்னு போட்டிருக்கு. இது லாஸ்ட் இயர் இதுதான் கொடுத்தோம். ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் கிரேடுக்கு வந்து க்ளூ ஸ்டிக்ஸ் கிளியர்னு போட்டிருக்கு. எதுன்னு தான் தெரில. இது பாரு, கலர் அண்ட் கிளிட்ஸா. சரி அங்கே எங்கேயாவது இருக்கான்னு பார்க்கலாம். என்னது அது?
இது ஹைலைட்டர்.
அதை வச்சு என்ன பண்ணுவீங்க?
அதை வச்சு கலர் பண்ணி ட்ரா பண்ணும்போது ஒரு பென்சில் வச்சு எழுதினோடனே அதுக்கப்புறமா கலர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ட்ரேஸ் பண்ணும்.
ட்ரேஸ் பண்ணுறதுக்கா?
ஆமா.
ஓகே, நெக்ஸ்ட் வா, பென்சில்ஸ் எடுத்துக்கலாம். இங்கே இருக்கு. இந்த ஊர்ல இந்த பிராண்டு தான் நல்ல பிராண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த வாயிலே நுழையாத பேர் ஏதோ டை காண்டரகோன்னு போட்டிருக்கேன். இந்த பிராண்ட் தான் ரொம்ப ஸ்மூத்தாக எழுதுமா. அப்படியே எழுதும் போது அந்த ஃப்ளோவே நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. நாங்கள் லாஸ்ட் இயரே வாங்கி ட்ரை பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் வீட்டில் நம்ம ஊர் நட்ராஜ் பென்சிலே நிறைய இருக்கனால அதை வச்சே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதை இந்த வருஷமாவது நம்ம வீட்லேயும் இதை வச்சு ட்ரை பண்ணி அப்படி என்னதான் இதில் ஸ்பெஷல்னு நம்ம பார்க்கணும்.
அம்மா, நானும் ஆல்ரெடி ஒன்று.
எடுத்துட்டியாடா? ஓகேடா. பென்சில் எடுத்தாச்சா?
ஆமா.
ஓகே, சரி வா, நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். ஹைலைட்டர்ஸ் எடுத்தாச்சு, க்ரையான்ஸ் எடுத்தாச்சு. பென்சிலில் 2 பாக்ஸ் கேட்டிருக்காங்க. அதில் 2 பாக்ஸில் இந்த பிராண்ட் ஒன்று, இந்த பிராண்ட் ஒன்றுன்னு எடுத்திருக்கோம். இப்போ அடுத்து வந்து க்ளூ ஸ்டிக்ஸு, ஹெட்ஃபோன்ஸ் எடுக்கணும். அடுத்து பென்சில் பாக்ஸ் ஒன்று கேட்டிருக்காங்க, சிசர்ஸ். இதை தான் பார்க்கணும். போய் பார்க்கலாம் அந்த சைட்லாம் இருக்கான்னு தெரியல. இப்போ க்ளூ ஸ்டிக்ஸ் மட்டும்தான் இங்கே சுத்தமாக தெரியல. அந்த சைடு இருந்தால் தான், இல்லாட்டி ஆன்லைனில் போட்டுடலாம். டீச்சர்ஸ் பிராண்டுன்னு போட்டு க்ளூ ஸ்டிக்ஸ்லேயே நிறைய டைப் இருக்குது. கலர் கிளிட்ஸ்ன்னு போட்டிருக்கு. இந்த சைடும் கலர் கிளிட்ஸ். இது ஏதோ டிஸப்பியரிங் பர்பிள் ஸ்டிக்ஸ். ஆனால் நம்ம எதிர்பார்க்குற கிளியர் ஸ்டிக்ஸ் மட்டும் காணோம். ஆன்லைனில் தான் போடணும்னு நினைக்கிறேன். சரி, மற்றது எல்லாமே எடுத்தாச்சு. ஒரு 4-5 ஐட்டம் தான் இந்த கேட்டிருக்காங்க. மொத்தமாக 6 ஐட்டம் கேட்டிருந்தாங்க. அதில் 5 ஐட்டம் எடுத்தாச்சு. அந்த ஒரு க்ளூ ஸ்டிக்ஸ் மட்டும்தான் இல்லை, அவுட் ஆஃப் ஸ்டாக்காக. எல்லாரும் முன்னாடியே வந்து வாங்கிட்டாங்க. அதனால எம்டி பாக்ஸ் தான் இருக்கு. நம்ம ஆன்லைன்ல போட்டு வாங்கிக்கலாம். இப்போ வந்து இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம போய் ட்ரெஸ்ஸஸ் தான் எடுக்கணும். இதில் எதுவுமே நம்ம வந்து கம்பல்சரியாக கொடுக்கணும்னு கூட அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. இதில் நேம்லாம் கூட நம்ம எழுதி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது அவங்க காமனாக கிளாஸ் ரூமில் வச்சுருவாங்க. அதே மாதிரி எண்ட் ஆஃப் the இயர்லலாம் கொடுத்தெல்லாம் விட மாட்டாங்க. ரிமைனிங்ஸ்லாம் அது அவங்களே தான் வச்சுப்பாங்க. சரி, இப்போ இது முடிஞ்சிருச்சு. நம்ம போய் dress, shoe, bag packs, lunch bag, water bottle எவ்வளோ வாங்கணும் பாருங்க. இது என்னன்னா நம்ம ஊர்லலாம் ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் இருக்கும். அதனால ஒரு 4 செட்டு வாங்கி அதை வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இங்கே வந்து கலர் ட்ரெஸ்ஸு எவ்ரிடே நம்ம ஸ்கூல் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதனால வந்து நம்ம இங்கே போய் கலர் ட்ரெஸ்லாம் வாங்கி அதை நீட்டாக அடுக்கி வச்சிடணும். அது 2 பேரும் இந்த வருஷம் ஸ்கூல் போக போகிறாங்க. அதனால தனித்தனியாக வாங்கி அவங்களோட ட்ரெஸ்ஸரில் வச்சு ரெடி பண்ணி வச்சிடணும்.
சாக்ஸு, ஷூவு, பெரிய லிஸ்டே இருக்கு. நம்ம போய் பார்க்கலாம். ஆயிட்டாயா? நீ பேபி கிடையாது, நீ டாட்லர் ஆயிட்ட. நீ ஸ்கூல் போகணுமா இல்லையா?
Yes.
S. அப்ப டாய்ஸ் வாங்கக்கூடாது, புக்ஸ் தான் வாங்கணும். தம்பி உனக்கு ஷூ வாங்கலாமா? என்ன கலர் ஷூ வேணும்?
Green shoe. Green shoe.
Green?
Yes, green shoe.
Okay. என்ன colour pant?
Blue shoe.
Blue pant. அவன் எங்க போனாலும் நீங்களே அதிகமா வீடியோஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, அவர் ப்ளூ பேண்ட் தான் போடுவாரு. நம்மளே வேற கலர் போட்டாலும் no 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 blue pant blue பேண்ட்னு தான் சொல்லிட்டு இருப்பான். அவனுக்கு பிடிச்ச கலர் எல்லோ அண்ட் ப்ளூ. போலாமா? ட்ரெஸ் வாங்கலாமா? ஓகேவா. இங்க இப்போ வந்து ஆகஸ்ட் எண்டில் தான் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஒரு மாசம் ஆகஸ்ட் எண்ட்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் தான் அவங்க சம்மர்ல போடுற ட்ரெஸ்லாம் போட முடியும். இங்கே அக்டோபர்லேயே நமக்கு ஃபாலு குளிர்லாம் ஸ்டார்ட் ஆயிடுறதுனால நம்ம வின்டர் ட்ரெஸ்ஸும் வந்து இப்போயே வாங்கி வச்சுப்பாங்க. ஸோ நம்ம ரெண்டுக்குமே சேர்த்தே வாங்கி வச்சுக்கணும். வின்டருக்கு போடுற மாதிரி ஃபுல் ஹேண்டெல்லாம் ஸோ எல்லாமே வச்சிருக்காங்க, நம்ம போய் பார்க்கலாம்.
இந்த வாட்டர் வேணுமா? இந்த வாட்டர் வேணுமா?
இப்போ தம்பிக்காக போய் எடுத்துட்டு வந்தியா?
ஆமா.
Thank you. ஆனால் தம்பி வந்து இதை குடிக்க மாட்டானே, இது பேபிஸ் குடிக்கிறது. இங்கே இப்போ சிப் பண்ணி நம்ம ஸ்ட்ரா மாதிரி வாங்கிட்டா அவனுக்கு ஸ்கூல்ல குடிக்க ஈஸியா இருக்கும். வா போய் பார்க்கலாம். தம்பிக்கு ஸ்வெட்டர் வாங்குறோம். ஸ்வெட்டர்லாம் இப்பயே வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா $10 போட்டிருக்கு. கொஞ்சம் டார்க் கலராக பார்த்து ஒரு 2 ஸ்வெட்டர் எடுத்து வச்சிருந்தா போதும். ஆனால் 2T தான் இருக்குது. இங்கே இருக்குது 3T 4T. இது 4T எடுத்திருக்கேன், ஒரு சைஸ் அப்பு. இப்போ அவன் 3 வயசு ஆகுது. நம்ம ஒரு சைஸ் கூட எடுத்துக்கிட்டா நம்ம ஒரு 2-6 மாதம் வச்சு கூட போட்டுக்கலாம். இது நல்லா இருக்கும். ஏன்னா இந்த ஊர்ல வந்து நவம்பர்ல இருந்து அடுத்த மார்ச் வரைக்குமே குளிராக தான் இருக்கும். நாங்கள் ஈஸ்ட் சைடு இருக்கனால, அதனால நம்ம பெரிய சைஸ் எடுத்துக்கிறதுல தப்பு இல்லை. இதுல ஒரு 2 கலர், ஒரு கலர் இது எடுத்திருக்கேன். நல்லா டார்க் கலரா எடுத்தா அவனுக்கு நல்லா இருக்கும். இது நல்லா திக்காவும் இருக்கு, குவாலிட்டியா இருக்கு. $10 போட்டிருக்கு. அதனால இதுல ஒரு கலர், இந்த ஒரு கலர் எடுத்திருக்கேன். ஆல்மோஸ்ட் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. பட் ஓகே, வேற எதுவும் ஆப்ஷன் இல்லை. நம்ம இப்போதைக்கு 2 எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் டார்கெட்ல போனால் அங்கே கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கும். இது Walmart brand, Wonder Nation brand. இதுல ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்திருக்கோம் தம்பிக்கு. 2 கலர் தான் இருக்கு. ஒரு ஃபேடான மாதிரி இருக்கு இந்த இது. எனக்கு இந்த ப்ளூ பிடிச்சிருக்கு. இது நான் எல்லா டிஷர்ட்டுக்கும் நல்லா இருக்கும். ஸோ இது ஒன்று எடுத்தாச்சு. இப்போ என் பையன்கிட்ட கேட்குறேன் பாருங்களேன். தம்பி, you want this?
Yeah.
உனக்கு பிடிச்சிருக்கா? இல்லை வச்சுட்டா? இங்கே வைக்கட்டா அங்கே வைக்கட்டா? இது இங்கே வச்சுட்டா?
Yeah.
Okay. இப்போ உனக்கு முடிஞ்சிருச்சு. டிஷர்ட்லாம் ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் ஆன்லைனில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ அடுத்து மேடம்க்கு போகலாம். அவங்களுக்கு தான் நிறைய வாங்கணும். ஏன்னா இவன் 3 நாள் தான் போகிறான் ஸ்கூலுக்கு. அவள் டெய்லி 5 டேஸும் போகிறனால நம்ம போய் அங்கே பார்க்கலாம். அங்கே நிறையா இருக்குது. ஆல்ரெடி ஃபுல் ஹேண்ட்லாம் வந்துருச்சு.
அவன் இப்போ தானே ஃபர்ஸ்ட் டைம் ஸ்கூல் போகிறான். அதனால 3 டேஸ் போனால் அவன் ஃபர்ஸ்ட் பழகட்டும். ஸ்கூல் என்விரான்மெண்ட்க்கு பழகிட்டா நம்ம நெக்ஸ்ட் இயரில் வந்து அவன் எல்லா நாளும் போகலாம். ஓகே, ஹேர் அசசரிஸ்லாம் இருக்குது இங்கேயே. இப்போ இந்த ஸ்கூல் ஆரம்பிச்சுட்டா வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஹேர் ஸ்டைல் பண்ணுங்க, கிளிப்பு மாட்டி விடுங்க, ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி கிளிப்பு போடுங்கன்னுலாம் சொல்லுவா இவ. நான் ஆல்ரெடி அம்மா அப்பா ஊர்லேருந்து வரும்போது எடுத்துகிட்டு வந்திருக்காங்க கொஞ்சம். அது இல்லாமல் நம்ம வந்து இங்கே கொஞ்சம் எடுத்துக்கலாம், கிளாரிஸ் கடையிலையும் எடுத்துக்கலாம். நம்ம ஊர் மாதிரி பளிச்சு பளிச்சுன்ற கலர்லாம் இருக்காது, ஒரு மாதிரி மைல்டான கலர் தான் இங்கே வச்சுருப்பாங்க. க்ரிஷாக்கும் 2 ஸ்வெட்டர் டைப் எடுத்திருக்கேன், நல்லா இருக்கு குவாலிட்டி. இதுவும் 998. இது நல்லா இருக்கு திக்கா. ஸோ 2 பேருக்கும் 2 ஸ்வெட்டர் எடுத்தாச்சு, பேண்ட்டும் எடுத்தாச்சு. அடுத்து ட்ரெஸ் செக்ஷன் முடிச்சுட்டு ஷூஸ்க்கு வந்திருக்கோம். இதெல்லாம் வந்து லைட் ஷூ. இங்க பாருங்க, லைட் எரியுது. குட்டியாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்களேன். இதுதான் இங்கே ஃபேஷன். ஸ்கூல் ஸ்டார்டிங்லேயே நம்ம எல்லாத்தையும் வாங்கி வச்சிடக்கூடாது, போக போக அப்பப்போ வாங்கிக்கலாம். ஏன்னா வின்டரில் வந்து கண்டிப்பாக பூட்ஸ் போடுவாங்க, பூட்ஸ் வாங்கணும். நம்ம thanks giving school ஆரம்பித்து 2 மந்த்ஸ்லேயே வந்து நவம்பரில் thanks giving offer வந்துடும். ஸோ thanks கிவிங்லேயே நம்ம நல்லா டீல் பார்த்து வாங்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்லேயும் வந்து ஸ்கூல் சப்ளைஸ் வச்சுருப்பாங்க, அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து க்ளூ ஸ்டிக்ஸ் இருக்கான்னு பார்க்க. இப்போ இவ வந்து போகிற ஸ்கூலில் வந்து பெருசாக லிஸ்ட்டே, இந்த சார்ட்டர்ட் ஸ்கூலு அந்த ஸ்கூல்லலாம் வந்து நிறையா வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படிலாம் கிடையாது, வெறும் 6 தான் கேட்டிருக்காங்க. 5th கிரேடில் தான் பார்த்தா நிறைய கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் நல்லா இருக்குங்க. இது ஆல்ரெடி நம்ம போன வருஷம் கிண்டர் கார்டன் அப்பயே ஒன்று வாங்கி வீட்டில் வச்சாச்சு, இன்னொன்று கூட வாங்கிக்கலாம். பாருங்க, இங்கேயும் நிறைய பேர் நிற்கிறாங்க. இங்கே நிறையா இருக்கு. ஆனால் நம்ம எதிர்பார்க்கறது இருக்கான்னு தான் தெரியாது. இங்கேயும் க்ளூ ஸ்டிக்ஸ்லாம் இருக்கு, ஆனால் அதே பர்பிள் தான் இருக்கு, கிளியர் இல்லை. இதுவும் பர்பிள். ஓகே, இல்லை. இது என்னதுடா?
Pencil case.
Pencil கேஸா?
ஆமா,
பெட்டி மாதிரி இருக்கு,
ட்ரெஜர் பாக்ஸ்.
ட்ரெஷர் பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல.
ஆமா.
நம்ம நார்மல் ஒன்னே வாங்கிக்கலாம். போன தடவை நம்ம $1 ஒன்று வாங்கினோம், ஆனால் அது இப்போ இங்கே தீந்துருச்சு. வீட்டில் இருக்கிறதே கொடுத்துடலாம். அந்த க்ளூ ஸ்டிக்ஸ் மட்டும் பாரு. பாருங்க, க்ரையான்ஸு, பெயிண்ட்டு, இந்த வாட்டர் கலர் பெயிண்ட்லாம் நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாகவே புக்கு, ரூல்டு புக்கு. நம்ம ஊர் மாதிரி 4 லைன் நோட்டு, செக்குடு நோட்லாம் இங்கே கிடைக்க மாட்டேங்குது. ஊர்லேருந்து தான் வாங்கிட்டு வந்து ஹேண்ட் ரைட்டிங்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக அதுதான் பண்ணுறோம். இது தனித்தனி பேப்பராக இருக்கும். இந்த பாருங்க, 150 ஷீட்ஸ் அந்த மாதிரி. ஓகே, நம்ம ஷாப்பிங் டன்னு.
ஃபைனலி வாட்டர் பாட்டில் செக்ஷனுக்கு வந்துட்டோம். இந்த பாட்டில் நல்லா இருக்குல்ல கிருஷா? உனக்கு பிடிச்சிருக்கா இது யூனிகார்ன்?
இதுவா?
இது
எனக்கு இந்த யூனிகார்ன் வேண்டாம்.
வேண்டாமா? ரீசெண்டாக அவளுக்கு யூனிகார்ன் பிடிக்கல. வின்டர் டைமில் கொஞ்சம் வார்மாக குடித்தா நல்லா இருக்குன்றதுக்காக தான் இந்த மாதிரி தெர்மோஸாக ஒன்று வாங்கி வச்சுப்பாங்க. ஆனால் தொலைக்காமல் வரணும், கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இப்போ தெர்மோஸ்னால் அது இந்த மாதிரி இதுதான் போட்டிருக்கு பாரு, தெர்மோஸ்.
தெர்மோஸ்னா?
கோல்டும் வச்சுக்கலாம், வார்மாகவும் வச்சுக்கலாம் water bottle.
Wait, I didn't know this was a thermos.
Spoon வைக்கிறது லஞ்ச் பேக்கில் வந்து ஸ்பூன், ஃபோக்கு, அந்த ஸ்பூன்லாம் வச்சுக்கலாம். இது வந்து ஐஸ் பேக், உள்ளே தண்ணி இருக்குது. இது ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா லஞ்ச் பேக்லையா இல்லை எது எங்கே வைப்பாங்கன்னு தெரில இந்த ஐஸ் பேக்கை. ஆளுக்கு ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டாங்க. தம்பி காட்டு.
I pick it from here.
தம்பி தம்பி என்ன கலர் உன் பாட்டில்?
That's butter.
Ah, black bottle.
That's butter.
Okay, open பண்ணு.
தண்ணி வேணும்.
தண்ணி வேணுமா? சரி வீட்டில் வந்து ஊற்றி தரேன். இது ஓப்பன் பண்ணு.
Okay, I will
ஏ சூப்பர். ஓகே, உன்னால ஓப்பன் பண்ண முடியுது, அப்ப இதே எடுத்துக்கலாம். நீ என்ன எடுத்திருக்க?
நான் வந்து இந்த ஹார்ஸ் தெர்மோஸ் எடுத்திருக்கேன்.
Thermos. Okay okay done.
ஆமா.
Okay வாங்க அடுத்த வேலையை பார்ப்போம். வேணாமா அவருக்கு, அவங்க அக்கா தெர்மோஸ் எடுத்தனால இப்போ அவனும் அதே தான் எடுப்பான்.
தெர்மோஸ் வேணுமா?
பார்த்தீங்களா, கரெக்டாக எடுத்துட்டாரு. பிளாக்கு அது வேணாம், அது ஓப்பன் பண்ண முடியல உன்னால. அவன் கொஞ்சம் கஷ்டப்படுறான். கண்டுபிடிச்சிட்டானா? ஓகே, நம்ம ஒன்று நினைச்சா நம்மளை மீறிட்டாங்க அவங்க. ஓகே சரி வாங்க, சரி வாங்க, காட்டில் போட்டுட்டு பில்லை போட்டு கிளம்பலாம். லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, பசி வந்துருச்சு. ஐயோ வாஷ் பண்ணாம குடிக்க கூடாது. We need to wash it. ரெண்டு பாட்டில் வாங்கியாச்சு. லஞ்ச் பாக்ஸும் அதே மாதிரி ரெண்டு வச்சுக்கணும். ஏன்னா சம்டைம்ஸ் அவங்க ஸ்கூல்லேயே ஒன்று மிஸ் பண்ணிட்டு வந்துடலாம், இல்லை பஸ்ஸில் விட்டுட்டு வந்துருவாங்க. அதனால நார்மல் ஒன்று, தெர்மஸ் ஒன்று வாங்கியாச்சு. இப்போ அடுத்து தம்பிக்கும் அதே மாதிரி வாங்கிட்டு நம்ம பில் போட கிளம்பிடலாம். ஸ்கூல் ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு ரெண்டு பேருக்குமே. அவனுக்கும் தம்பிக்கும் ட்ரெஸ்ஸு, ஷூஸு, பேக்லாம் வாங்கியாச்சு. கிருஷாக்கும் ஸ்டேஷ்னரி ஐட்டமும் எல்லாமே வாங்கியாச்சு. மொத்தமாக $110 பில்லு வந்திருக்கு ரெண்டு பேருக்கு வாங்கினனால. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அகைன் நான் வேற ஒரு வீடியோவில் உங்களெல்லாம் மீட் பண்ணுறேன். பாய்.